மாலை நேரம் நம்ம ஊர்ல ரோடு எல்லாம் கலக்கமா இருக்கும். சின்ன பசங்க ஓடி விளையாடிட்டு இருக்கும். அந்த நேரத்துல தூரத்துல ஒரு ஒலி கேக்குது. ட்ரிங் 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 ட்ரிங். அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஒலி, ஐஸ் கிரீம் வண்டி ஒலி. அந்த வண்டி பார்த்த உடனே பசங்க எல்லாம் பாக்கெட்டில காசு எடுத்து ஓடுறாங்க. சில பேர் காசு இல்லாம இருந்தாலும் வீட்டுக்குள்ள அம்மாவை கெஞ்சிக்கிட்டு ஓடுவாங்க. அம்மா அம்மா பத்து ரூபாய் கொடு, ஐஸ் சாப்பிடணும். அந்த வண்டியில நிறைய நிறைய கலர் கலர் ஐஸ் கிரீம்ஸ் இருக்கும். குச்சியில இருக்கும் பழைய செமி ஐஸ் ஜிலேபி மாதிரி சுருட்டி இருக்கும். குளிர் மிட்டாய் பாட்டிலோட டாப் மாதிரி இருக்கும். குட்டி ஐஸ் எல்லாமே அங்கேதான் இருக்கும். ஒரு பையன் சொல்றான், எனக்கு ஆரஞ்சு கலர் வேணுமண்ணா. மத்தவன் சொல்றான், எனக்கு ரெட் வேணும். ரெட் தான் சுவை. ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது பசங்க முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷம் எந்த பெரிய விருந்து வைக்கிறதையும் மிஞ்சிடும்டா. குளிரா நாக்குல தொட்டு மூக்குல சில்லுன்னு அடிச்சா கூட சிரிச்சுட்டே சாப்பிடுவாங்க. நம்ம ஊர்ல தான் பெரியவங்க கூட சில சமயம் பழைய நினைவுகளுக்காக ஐஸ் வாங்கிக்குவாங்க. ஓஹோ, நாங்க பசங்க இருந்தப்போ இதுக்கே சண்டை போடுவோம்டான்னு நினைச்சு சாப்பிடுவாங்க. அந்த சின்ன சின்ன குச்சி ஐஸ் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அதுல நிறைய பேரோட குழந்தை நினைவுகளும் சந்தோஷங்களும் கதை சொல்லுது. சில நேரம் அந்த ஐஸ்கிரீம் வண்டி போயிட்ட பிறகும் பசங்க குச்சியை கடிச்சுக்கிட்டு விளையாடுவாங்க. ஒருத்தன் குச்சியை வில்லு மாதிரி வளைச்சு அம்பு எரியற மாதிரி ஆடுவான். இன்னொருத்தன் அதுல படம் வரையும். சும்மா தோணுதே, அந்த ஐஸ்கிரீம் சுவை மட்டும் இல்ல, அந்த நேரத்துல நம்ம வாழ்க்கை சிரிப்பு தான் ரொம்ப சுவைன்னு சொல்லலாம்.